ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, எங்கள் ஊர் சந்தைங்க. சந்தையில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோ வந்து வாங்கின வீடியோஸ்லாம் வரும். நான் என்னென்ன காய்கள்லாம் வாங்கியிருக்கேன், எல்லாம் எவ்வளோ விலை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த காயெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எவ்வளோவா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு காய் இவ்வளோ வந்து குமிச்சு வச்சுருக்கேன். எல்லாமே காய் தான், வெங்காயம் எதுவுமே இல்லை. ஆனால் இது எல்லாமே காய்கறி தான். இந்த காயெல்லாம் எவ்வளோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? என்னென்ன காய்? வெண்டைக்காய், பாவக்காய், கத்திரிக்காய், கோழி அவரை, முள்ளங்கி, இஞ்சி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு, மல்லித்தழை. அப்புறம் வேறு என்ன வாங்கணும்? பாவக்காய் சொல்லிட்டேன்னா, அப்புறம் புடலங்காய். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கூறு வந்து 20 20 ரூபா. எங்கள் ஊர் சந்தையில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து கூறு 20 ரூபா. உங்கள் ஊர்ல எல்லாம் சந்தை போடுவாங்களா? என்ன கிழமையில சந்தை போடுவாங்க? கூறு வந்து எவ்வளோன்னு சொல்லி வாங்குறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். தக்காளி வந்து வாங்கியிருக்கேன். தக்காளி வந்து மேலே இருக்குது. 2 கிலோ தக்காளி வாங்கியிருக்கேன் நான். தக்காளி விலை ஏறிடுச்சாட்டுக்குங்க, 30 ரூபா கிலோ. 2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிற தக்காளி. ஏன்னா அதிகமாக நம்ம தக்காளி தான் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் தக்காளி வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நான் கூறு 20 ரூபான்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அதை பார்த்துட்டு எவ்வளோ ஆச்சரியப்படுவீங்கன்னு மட்டும் பாருங்கள். வெண்டைக்காய் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க இங்கே. தம்பிகளும் சரி மாமாவும் சரி வெண்டைக்காய் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு வெண்டைக்காய் செஞ்சோம்னா ரொம்ப பிடிக்கும். அது வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா கிரேவியாட்டம் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க, பரணி வந்து சூப்பராக சாப்பிட்ருவான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். மாமா வந்து வெண்டைக்காய் வந்து நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பாரு. அவருக்கு வந்து வெண்டைக்காய்னா ரொம்பவே பிடிக்கும். ஏமாம்மா?
ம்.
வெண்டைக்காய் வந்து இங்கே இருக்கா? இன்னும் நிறைய பக்கம் நம்ம போகலை. அதனால் வந்து நம்ம இன்னும் நிறைய காய், இன்னும் காயெல்லாம் முட்டைக்கோசுலாம் வாங்கலை. நம்ம அங்கேயே முட்டைக்கோசு இருந்துச்சு, ஆனால் நம்ம வாங்கலை. இந்த காயே போதும் அப்படின்ட்டு. ஏன்னா மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்குதுல்ல, காயெல்லாம் ஒரு மாதிரி போயிடும். அதனால் தேவைங்கிற அந்த ஒரு வாரத்துக்கு தேவைங்கிற காய் மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் சந்தைக்கு போய்.
அவ்வளோதானே சாமி? வேறு ஏதாவது வெண்டைக்காய் எனக்கு கணக்கு தெரியாமல் இருக்குதா? மழை நேற்றெல்லாம் மழை பெஞ்சுது, இன்றைக்கி மழை இல்லைங்க எங்கள் ஊர்லலாம். வேற வெண்டைக்காய் இருக்குதா மாமா?
அவ்வளோதான்.
அப்பவும் பார்த்தீங்கன்னு வச்சு எப்படி இருந்தாலும் விட்டுருவோம். எடுக்கிறோம்ல தொள்ளாயிரத்தி தொள்ளாவி, அப்பவும் பார்த்தீங்கன்னா விட்டுருவோம்.
ம்.
இப்போ கொண்டாங்க பார்த்தீங்களா, சொன்னேன்னா உள்ளே கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் ஒரு கிலோ வருமா?
ஒரு கிலோ வரும். வரும் வரும்.
1 கிலோ வரும். ஆனால் இந்த வெண்டைக்காய் வந்து 20 ரூபா. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நான் ஒரு கூறு தான் வாங்கினேன். ஆத்தா கடையில் எப்பவுமே ரெகுலராக வாங்குவேன். அவங்க மனசு போல் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அள்ளி போடுவாங்க. எனக்குன்னு இல்லை, ஆத்தா கடையில் யார் வாங்கினாலுமே வந்து அவங்க ஆத்தா வந்து ஒரு கைனா சேர்த்து போடுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து சேர்த்து போட்டிருக்காங்க இந்த வெண்டைக்காய். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு. பார்க்குற வரணி சாப்பிட்டு உக்காந்துருக்குறான். இப்போ வந்து இதை கவரில் எடுத்து வச்சிடலாம். கவரை பரணி அந்த கவர் எடுத்து சாப்பிட்டே இன்னொரு இட்லி போட்டு போ. சரி எந்திரி, அந்த கவர் எடுத்து கொடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பாருங்க, 20 ரூபா. 20 ரூபானா எவ்வளோ தெரியுமா வருங்க? ஒரு தட்டில் வச்சுருப்பாங்க 20 ரூபா. இவ்வளோதாங்க 20 ரூபானா. எனக்கு வந்து இன்னும் சேர்த்தி போட்டிருக்காங்கங்க. அதனால தான் எனக்கு காய்கறி வந்து தீர மாட்டேங்குதுங்க, அதிகமாக போகிறனால. உருளைக்கிழங்கு வந்து அந்த டப்பா இருக்குது, அதில் போட்டு வச்சிடலாம். வெண்டைக்காய் போட்டு வச்சாச்சு. அடுத்தது வந்து அவரைக்காய் வந்து காலையில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தனியாக இப்போ முறத்தில் எடுத்து வச்சிட்ருக்கிறேன். கிள்ளி வச்சிட்டோம்னா படுக்க போகும்போது காலையில் எழுந்திரிச்சு அதை அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி இவனுங்களுக்கு சாப்பாடு போட்டு கலரி கொடுத்துருவேன். சரியாக இருக்கும் இது அவனுங்களுக்கே. இந்த அவரைக்காய் தம்பிங்களுக்கு கோழி அவரை சூப்பராக இருக்கும் இது. இது வந்து அப்படியே போட்டு நல்லா எண்ணெயில் ஒரு தக்காளியும் வெங்காயம் எல்லாம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சொன்னேன்னா அப்போ பார்த்தீங்களா ஒரு வெண்டைக்காய், அப்போ பாருங்கள் வெண்டைக்காய் ஒன்று. இதுவும் 20 ரூபா தான் இந்த அவரைக்காய். புரட்டாசி முடிய போகுது, அதனால் வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் ஒரு ஆள் வந்து எனக்கு சில்லி வேணுமா, எனக்கு எதாவது செஞ்சு கொடுங்கம்மா நான்வெஜ்ஜுன்ட்டு ஒரு ஆள் உட்காந்துருக்குது. பொறுத்தது பொறுத்துட்டு சாமி, இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்குது, பொறுத்துக்கோ, அப்புறம் வந்து உனக்கெல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சுருக்குறேங்க.
புரட்டாசி மாதம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். அப்புறம் மார்கழி மாதம். ஏம்மா
பங்கு.
அத்தை மார்கழினாலும் அத்தை சாப்பிட மாட்டோம். புரட்டாசி, மார்கழி, பங்குனி சாப்பிட மாட்டோம். ஆமாம், வருஷத்தில் 12 மாதத்தில் 3 மாதம் வந்து மார்கழி பூசை ஆகுமில்ல, டெய்லி டெய்லியும் மார்கழி பூசை மாயவனுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க.
ஆமாம், மார்கழி மாதம் ஃபுல் டே வந்து ஃபுல்லாகவே டெய்லி டெய்லி.
அதுவும் வந்து சாப்பிட மாட்டோம். கெட்டதுக்கும் போக மாட்டோம். பூசை ஆகிறனால வந்து ஏதோ ஒரு பெரிய காரியமாக ஏதாவது ஆச்சுனாலும் போக மாட்டோம் நாங்கள். சாமிக்கு வந்து கொஞ்சம் பயபக்தியாக இருப்போம். அதை மீறி நம்ம வந்து செய்யக்கூடாது. நம்ம ஒரு தப்பு செய்கிறனால வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது பாதிச்சிரும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நாங்கள் இருக்கிறனால வந்துட்டு அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். அதை நாங்கள் இருக்கோங்க, நீங்களே எப்படின்னு தெரியல. அப்படி யாராவது அப்படி இருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கே தெரியும். எனக்கு வந்து கடவுள் பக்தி அதிகம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். சிச்சுக் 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 சிக்கு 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 சிக். இப்போ வந்து வாங்கிட்டு வந்ததெல்லாம் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். சமைக்கும் போது என்ன பண்ணுவோம், கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் அரிவோம் நாங்கள் காயெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து கழுவி தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு கழுவி வச்சுட்டு இருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் எடுக்காம விட்டோம்னா கொஞ்சம் மாதிரி நீர் விட்ட மாதிரி ஆயிடுது அப்படின்னால அப்படியே எடுத்து வச்சுட்டு சமைக்கும்போது கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் அரிஞ்சு போட்டு சமைப்போம். இப்போ எல்லா காயுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த காயில் வந்து இப்போது அவரைக்காய், வெண்டைக்காய், கேரட் பீன்ஸு, பீட்ரூட்டு, பாவக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, புடலங்காய், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லித்தழை, தக்காளி, அப்புறம் இங்கே இந்த பக்கம் அவரைக்காய். இப்போ இது எல்லாமே வாங்கியிருக்கேன். அப்போ இதெல்லாம் வந்து என்ன விலை வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு நான் கொண்டு போன பட்ஜெட்டில் மிச்ச காசு கொண்டு வந்தேன். அப்புறம் அது இல்லாமல் வந்து ஒரு பெரிய வீடு கூட்டுற சீவக்கட்டை ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. அது வந்து 120 ரூபாங்க. இந்த வீடு கூட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா 120 ரூபா. டைல்ஸ் கூட்டுருன்னு தனியாக இருக்கும், அதெல்லாம் நான் வாங்குறது இல்லை. அது இப்போ நம்ம மாறுது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அது வந்து 120 ரூபா. 500 ரூபா கொண்டு போனேன். மீதி எவ்வளோ காசு கொண்டு வந்திருப்பேன் இதெல்லாம் வந்து கணக்கு போட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம். என்னம்மா இந்த பூச்சி மேலே சிக்கி இழுத்துக்கிட்டே கிடக்குது, ஏதோ ஒரு பூச்சி. ஓகே, நம்ம இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க. சந்தைக்கு போய் இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தீபாவளிக்கு முன்னாடி ஒரு சந்தை வரும்னு நினைக்கிறேன், புதன்கிழமை. ஏங்கத்த அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தேவைங்கிற காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம் அப்படின்னால இப்போதைக்கு இது மட்டும் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். அதை இதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டாச்சு, உள்ளே வச்சிடலாம்.
கறிவேப்பிலை வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது என்ன பண்ண போகிறோன்னா, பொடி செய்யறதுக்காக ரெடி பண்ண போகிறோம். நாளைக்கு எடுத்து வெளியே வச்சு வெயில் அடிக்கிறப்போ கொஞ்சம் லைட்டாக இது பண்ணணும். ஈரமாக இருக்குல்ல, கொஞ்சம் உணர்த்தி. ரொம்ப தக்காளியை நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க மாட்டேன், வெளியில் வச்சுக்குவேன். தக்காளி, உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கறிவேப்பிலை வந்து இது லைட்டாக வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்குது. பச்சையாக இருந்து தான் போட்டு செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும் பொடி. அது கொஞ்சம் ஈரமாக இருக்கலாம். அந்த ஈரம் உணர்றதுக்கு நாளைக்கு எடுத்து வச்சு அப்படியே வெளியே வந்து போட்டு வச்சிட்டோம்னா அந்த ஈரம் உணர்ந்து அப்படியே எடுத்து போட்டு பொடி பண்ணிக்கலாம். அதுக்காக ரெடி பண்ணி வச்சு அதுக்காக வந்து பொரிச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சந்தைக்கு போயாச்சு, காய்கறியெல்லாம் வாங்கியாச்சு. ஒரு வாரத்துக்கு இனி இந்த காயை வச்சு ஓட்ட வேண்டியதான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய். மிக முக்கியம் என்னென்னா, வெங்காயம் வந்து காலையில் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. வெங்காயம்லாம் வாங்கிட்டேன். பூண்டும் நேற்று கொண்டு வந்தாங்க, பூண்டும் வந்து வாங்கிட்டேன் நான். அப்புறம் வேறு என்ன, வெங்காயம்லாம் வாங்கியாச்சு. அவ்வளோதாங்க. ஓகே, பாய்.